நிலப்பரப்பை கொண்ட உயர்த்தப்பட்ட நிலப்பரப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சூப்பர், பீடபூமி. ஓகேங்களா? பீடபூமிகள் அழைக்கப்படுதுங்க. சமமான நிலப்பரப்பா இருக்கும், அதனோட மேற்பரப்பு என்னவா இருக்கும்? கொஞ்சம் உயர்த்தப்பட்டதா இருக்கும். அப்படி இருக்கிறது நம்ம என்ன சொல்லுவோம்? பீடபூமிகள் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? உலகின் மிக உயர்ந்த பீடபூமி எது? உலகின் மிக உயர்ந்த பீடபூமி எது? சூப்பர், திபெத் பீடபூமி. உலகிலே மிக உயர்ந்த பீடபூமி வந்து பார்த்தா திபெத் பீடபூமி. ஓகேங்களா? உலகின் கூரை என அழைக்கப்படும் பீடபூமி எது? உலகின் கூரை என அழைக்கப்படும் பீடபூமி எது? தக்கான இல்லைங்க, திபெத் பீடபூமி தான் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தோட உயர்ந்த பீடபூமி. அதனாலதான் அது எப்படி அழைக்கப்படுது? உலகின் கூரை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுதுங்க. தக்கான இல்லைங்க, திபெத் பீடபூமி. தக்கானம் இல்ல, தக்கானம் தவறு. திபெத் பீடபூமி தான் வந்து பார்த்தீங்கன்னா உலகின் உயர்ந்த பீடபூமி. அதனாலதான் அது உலகின் கூரை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? அடுத்து பீடபூமிகள் மேசை நிலம் என அழைக்க காரணம் யாது? பீடபூமிகள் வந்து என்ன பண்றாங்க? மேசை நிலம் அப்படின்னு அழைக்கிறாங்க. மேசை நிலம் என அழைக்க காரணம் யாது? பீடபூமிகள் மேசை நிலம் என அழைக்க காரணம் யாது? ஸோ என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவை சமமான மேற்பரப்பை கொண்டுள்ளன. ஓகேங்களா? பீடபூமிகள்லாம் எப்படி இருக்குதான்? சமமான மேற்பரப்பை கொண்ட உயர்த்தப்பட்ட நிலங்கள்னு சொன்னோம் இல்லைங்களா? அப்ப அந்த சமமான மேற்பரப்பை கொண்டதால் தான் இது எப்படி அழைக்கப்படுதுன்னா மேசை நிலம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஓகேங்களா? சூப்பர், சமம். அடுத்து இந்தியாவில் காணப்படும் கனிமங்கள் நிறைந்த பீடபூமி எது? இந்தியாவில் காணப்படும் கனிமங்கள் நிறைந்த பீடபூமி எது? சூப்பர், சோட்டா நாக்பூர் பீடபூமி. சோட்டா நாக்பூர் பீடபூமி தான் கனிமங்கள் நிறைந்த பீடபூமி. அதனால தான் அங்க நிறைய தொழிற்சாலைகள்லாம் வந்து உருவாக்கப்படுது. ஓகேங்களா? சோட்டா நாக்பூர் பீடபூமி. தென்னிந்தியாவில் உள்ள எரிமலை பாறைகளால் ஆன பீடபூமி எது? தென்னிந்தியாவில் உள்ள எரிமலை பாறைகளால் ஆன பீடபூமி எது? எரிமலை பாறைகளால் ஆன பீடபூமி எது?
இதாங்க தக்கான பீடபூமி. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து தக்கான பீடபூமி. ஓகேங்களா? ஃபயர் டாக்டிக்ஸ் பாருங்க, இதுதான் தக்கான பீடபூமி வரும். நீங்க முதல்ல இருந்து தக்கான பீடபூமி சொல்லி வரீங்க. தென்னிந்தியாவுல எரிமலைகளால் ஆன ஒரு பீடபூமி எதுனா தக்கான பீடபூமி. ஓகேங்களா? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க. தமிழ்நாட்டில் காணப்படும் பீடபூமிகள் யாவை? தமிழ்நாட்டில் காணப்படும் பீடபூமிகள் யாவை? மதுரை பீடபூமி, மதுரை பீடபூமி, தர்மபுரி பீடபூமி, அதுக்கப்புறம் வந்து கோயம்புத்தூர் பீடபூமி. ஓகேங்களா? மதுரை, தர்மபுரி, கோவை. சூப்பர், கரெக்டா போட்டார் தலைவர். மதுரை, தர்மபுரி, கோவை. ஓகேங்களா? இதான் வந்து தமிழ்நாட்டில் காணப்படக்கூடிய பீடபூமிகள். ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம் பாருங்க. சமமான மற்றும் தாழ்நில தோற்றம் கொண்ட நிலங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? சமமான மற்றும் தாழ்நில தோற்றம் கொண்ட அந்த நிலங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? சமவெளிகள். சூப்பர், சமவெளிகள் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இது முன்னா சமமா இருக்கும், ஆனா உயர்த்தப்பட்ட நிலங்கள் அப்படின்னா பீடபூமிகள். இது என்னதுங்க? சமமா இருக்கும், ஆனா தாழ்நிலங்களா இருந்தது அப்படின்னா அது வந்து சமவெளிகள் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சூப்பருங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வளமுள்ளதா இருக்கும், மண் வளங்கள் நிறைய இருக்கும். அதனால இந்த இடத்துல வந்து நிறைய உயிரினங்கள் வந்து மனிதர்கள் வந்து வாழக்கூடிய இடங்களா வந்து சமவெளிகள் தான் வந்து காணப்படும். ஓகேங்களா? உலகின் பெரிய சமவெளிகளில் வட இந்தியாவில் உள்ள எந்த சமவெளி உலகின் பெரிய சமவெளியில் ஒன்றாகும்? வட இந்தியாவில் உள்ள எந்த சமவெளி உலகின் பெரிய சமவெளிகளில் ஒன்றாகும்? சூப்பர், கங்கை சமவெளி. ஓகேங்களா? கங்கை சமவெளி தான்.